குறத்தின்னு சொல்லுவாங்க குழந்தைங்கள, அதுவும் பெரியவங்க தான் சொல்லுவாங்க, தாத்தாவெல்லாம் சொல்லுவாங்க, ஏய் குறத்தி இங்கே வாடி அப்படிம்பாங்க பேத்தியை. அது ஒரு அன்பு சொல். குறத்தி அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பா அந்த பிள்ளை, அதனால் குறத்தி அப்படின்னு பாசமாக திட்டுவாங்க. திட்ட மாட்டாங்க, கூப்பிடுவாங்க. அந்த குறத்திங்கிற சொல்ல ஒரு நிறைய பொருள் இருக்குது. நம்முடைய மூத்த குடி யாருன்னா குறத்தி குறவன் தான். குறவன் குறத்திலேருந்து தான் வந்தோம். குற்றால குறவஞ்சியில் குறத்தியை பற்றி தான் பாடுறாரு. அங்கே கதாநாயகியே குறத்தி தான். குறத்தினா என்ன அர்த்தம் தெரியுமா? குறமகள். அந்த குறமகள் தான் வள்ளி, முருகனுடைய மனைவி. அந்த குறமகள் தான் இந்த பூமி பந்து நெருப்பாக இருந்து குளிர்ந்த போது முதன் முதலாக மேலாக இருக்கக்கூடிய மலைகள்லாம் குளிர்ந்துச்சு. அங்கே தான் உயிர்கள் முதன் முதலாக தோன்றியது. அங்கே தான் தண்ணீர் முதன் முதலாக தோன்றியது. அதனால் மூத்த குடி, தமிழ்குடி எதுன்னா அவர்கள் குறவர்கள், மலைவாழ் மக்கள், அவர்கள்தான் குறவர்கள். விரற்சேய், பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், குறத்தி, கொடிச்சி, குறவர், காணவர், குறத்தியர், மரப்புலி, குறாவடி, கரையடி, சீயன், சிறுகுடி அருவி, நறுஞ்சுனை, வேங்கை, குறிஞ்சி, காந்தல், அகில், தேக்கு, அசோகம், நாகம் இவையெல்லாம் குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய கருப்பொருள்கள். இந்த கருப்பொருள்கள் 14ஆக சொல்லப்படுகிறது. இது இலக்கணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மலையிலே இருக்கக்கூடியவர்கள் யார்? மலையிலே என்ன பறவை இருக்கும்? கிளி, மயில். மலையிலே என்ன பொருள் விளையும்? மலையிலே யார் வழிபடக்கூடிய கடவுள்? இப்படி எல்லா குறிப்புகளையும் உள்ளடக்கியது தான் கருப்பொருள். அந்த கருப்பொருள் தான் குறிஞ்சி நில கருப்பொருளை இப்போ சொன்னேன். அதில் தான் குறத்தி வருகிறாள். அதில் விரற்சேய், வெற்பன், குறவன், குறத்தி இந்த சொற்கள் எல்லாம் வருகிறது. விரற்சேய் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கடவுள் யாருன்னா முருகப்பெருமான்கிறாங்க. முதல் கடவுள் முருகப்பெருமான் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்முடைய பண்டைய இலக்கியங்களில் இருக்குது. அதிலிருந்து தோன்றியது தான் குறத்தி. அதனால தான் அந்த குறத்தியை குறத்தி அப்படின்னு சொல்லி திட்டுறார். நம்முடைய ஜீனில், நம்முடைய மரபு செல்லில் இதெல்லாம் ஏற்கனவே பதிவாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம கிட்ட இருந்து வருது. தாத்தா கூட தெரியாது, சொல்கிற தாத்தா கூட. ஆனால் இதுதான் அடிப்படையில் ஆழமான உண்மையான பொருள். நாம் மூத்தோரை வணங்குகிறோம், மூத்தோரை துதிக்கிறோம், மூத்தோரினுடைய பெருமையை பேசுகிறோம். அந்த வகையிலே குறவன் குறத்தி பாராட்டத்தக்கவர்கள்.